இப்போ என்ன நடந்து போச்சுன்னு ஊரை கூட்டி வச்சு உட்கார்ந்துருக்காரு thavasi.
ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசாதப்ப. உங்க மகன் தப்பு பண்ணிருக்கான், அதை கேட்க தான் எல்லாம் கூடி இருக்கும். பேசாம தள்ளி நின்று ஐயா சொல்றதை கேளு.
ஏய், அவங்க உட்காந்துட்டு சொல்லுவாங்க, நாங்க மட்டும் நட்டமா நின்னு கேட்டுட்டு இருக்கணுமோ? நான் கழுத்துக்கு போட சொல்லியா?
ஏய், பண்ண சொல்றான்ல, நாக்காளி எடுத்து போடுங்கடா.
குத்தம் செஞ்சவங்க யாரா இருந்தாலும் சபையில கை கட்டி தான் நிக்கணும், அதான் முறை.
ஏய், என்னடா பொல்லாத முறை? ஏய் இர்ரா, என்னதான் சொல்றாங்கன்னு கேப்போம். ஐயா சொல்லுங்க.
ஆத்துல துணி துவச்சுக்கிட்டு இருந்த கண்ணையனை அடிச்சு கையொடிச்சிருக்கான் பையன். இப்ப பொழப்பு போச்சுன்னு புருஷனும் பொண்டாட்டியும் வந்து நிக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ற?
கையை தானே உடைச்சிட்டான், கழுத்தை அறுத்து விட்டான். பத்தாயிரம் ரூபாய் தரேன், வயிற்று செலவுக்கும் வைத்திய செலவுக்கும் வச்சுக்கிட்ட சொல்லுங்க.
கணக்கு பிள்ளை அவர்கிட்ட இருபதாயிரம் ரூபாய் கொடுங்க.
எதுக்கு?
ஓ மகன் சுந்தர பாண்டியனோட ரெண்டு கையையும் உடைக்க சொல்லியிருக்கேன், அதுக்கு தான் இருபதாயிரம்.
என்ன சொல்ற?
பின்ன என்னடா, கைய காலை உடைச்சிட்டு காசு விட்டறிய சொல்றதுக்கு என்ன கசாப்பு கிடையா? காட்டு முன்னாடி தினமும் அடிச்சிருக்கான் உன் மகன். கேட்டா பணத்தை கொடுத்து பைசல் பண்ண சொல்ற.
தோ பார் thavasi, இந்த ஊர்ல நானும் ஒரு பெரிய மனுஷன். கேவலம் அழுக்கு துணி தூக்கிற ஒரு பரதேசி பயலுக்காக பறிஞ்சு பேசிக்கிட்டே என்ன அவமானப்படுத்தாத.
ஏய், யாரா அழுக்கு துணியை துவைக்கிறவன்? கோயில் அழுக்கானாலே வருஷத்துக்கு ஒரு தடவை தான்டா வெள்ளை அடிப்பாங்க. இந்த ஊர் அழுக்காயிடக்கூடாதுங்கிறதுக்காக வருஷம் பூரா வெளுத்து வெள்ளையாக்கிட்டு இருக்கான்டா இவன். இவன் அழுக்கா இருக்கிறனால தான்டா நீ வெள்ளையும் சொல்லியும் நின்னு பேசிக்கிட்டு இருக்க. மதம் மறந்து ஜாதி மறந்து மனுஷங்கெல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்கன்னு உறவுக்கு கட்டுப்பட்டு ஒன்னா வாழ்ற ஊருடா இது. இங்கே சின்னவன் பெரியவன் வித்தியாசம் எல்லாம் கிடையாது. யாரா இருந்தாலும் ஒரே நீதி ஒரே தண்டனை தான்.
thavasi, கடைசியா என்னதான் சொல்ற?
சொல்றது என்னடா, இவன் கை குணமாகிற வரைக்கும் இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட அழுக்கு துணியையும் ஓ மகன் தான் வெளுக்கணும். இதுதான் தண்டனை.
thavasi, நீ எதையோ மனசுல வச்சுட்டு என் மகனை பழி வாங்குற.
ஓ மகன் என்ன, ஏ மகன் என்ன, ஊருக்குள்ள எவன் செஞ்சிருந்தாலும் இதுதான் தண்டனை. தப்பு செஞ்சவனுக்கு அப்பதான் புத்தி வரும்.
வேணாம் thavasi, வேணாம், என்ன அசிங்கப்படுத்தாத. பத்தாயிரம் பத்து நாள் லட்சம் ரூபாய் தரேன், ஆனா என் பையனை மட்டும் அழுக்கு துணி வெளுக்க வச்சிடாத. அப்புறம் ஊர்ல ஒரு பையன் என்ன மதிக்க மாட்டான். என் நெஞ்சு நெருப்புல வேகிறவருக்கு நினைச்சுக்கிட்டே இருப்பேன் thavasi. இது உனக்கு நல்லதில்ல, உனக்கு நல்லதில்ல thavasi. இதான் முடிவா?
ஏய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த thavasi வார்த்தை மாற மாட்டான்டா. சொன்னா சொன்னதுதான்.
உங்களை பார்த்து பயந்து கைகட்டி நின்னவங்க வீட்டுல எல்லாம் நம்ம புள்ள அழுக்கு துணிக்காக கையேந்தி நிக்குது. இனி இந்த ஊர்ல ஒரு பையன் நம்மள மதிக்க மாட்டானுங்க. கிழிஞ்ச செருப்பாவும் கிள்ளு கீரையவன் தான் நினைப்பானுங்க.
அன்னைக்கு பொண்ணை கட்டிக்கங்கன்னு கேட்டப்போ கேவலப்படுத்திட்டான். அழுக்கு துணியை வெளுக்க வச்சு அசிங்கப்படுத்திட்டான். போச்சு, எல்லாமே போச்சு. நம்ம குடும்ப மானமே குப்பையில கொட்டின கோழி ரகம் பறந்து போச்சு. அப்பா, போனம் கூட எரியும் போது பொசுக்குன்னு எந்திரிச்சு நிக்குது. நாம ஏன் உடம்புல உசுர வச்சுட்டு உணர்ச்சியே இல்லாம இருக்கணும்? ஊனு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
படக்குன்னு கிள்ளி எறிய thavasi ஒன்னும் தண்டு கீரையிலடா, ஆலமரம். அதை முட்டி சாய்க்கிறத விட வெட்டி சாய்க்கிறதாண்டா விவேகம். இன்னையில இருந்து அதோட வேறு கொஞ்சம் கொஞ்சமா வெந்நீர் ஊத்தணும். ஊத்துவாண்டா இந்த சங்கர பாண்டி, ஊத்துவேன்.
வாங்க வாங்க
ம் ம்
அடச்சே, போகத்து பயல, இறங்கி வாடா.
வாங்க மாப்பிள்ள, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
வாங்கம்மா வாங்க, உள்ள போங்க.
ம். ஐயம்மா!
அண்ணே அண்ணே பாத்துனே, தடுமாறி விழ பாத்தியே.
டேய், கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு விடுச்சா?
மீசையே இல்ல, அப்புறம் எங்கிட்டு மண்ணு ஓட்டுறது?
Who are you?
என்ன கேட்டீங்க?
நீ யார்?
நான் இந்த வீட்டு வேலைக்காரங்க.
அப்படி சொல்லு, வேலைக்காரனா நீ? டேய், ஒரு வேலைக்காரன் தான்டா இந்திரா காந்தியவே சுட்டு கொண்டிருக்கான். அதனால வேலைக்காரனா இருக்கிறது முக்கியம் இல்ல, விசுவாசியா இருக்கணும், அதான் முக்கியம். ம்,
ஆகட்டுங்க, அப்படியே செய்யறேன். ஆமா, ஐயா யாரு?
கேட்டு இல்ல கேட்டு இல்ல ஐயா யாருன்னு நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டுப்புட்டு இல்ல. டேய், நான் யாருன்னு என் பெருமை என் வாயால சொல்லக்கூடாது, ஊர் உலகத்துல சொல்லுவாங்க, கேட்டு தெரிஞ்சுக்க.
டேய், அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
யாரு?
கூட மாட ஒத்தாசை பண்ற. விசேஷ தண்ணிக்கு ஒரு நல்ல சட்டை போட்டா வேலைக்காரங்கிறதே மறந்துடுவியா?
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
அப்ப நீ வேலைக்காரன் தானோ?
இருடா, வேலைக்காரன் தெரிஞ்சா வேட்டி ஏன்டா தூக்குற? நான் என்ன இந்த ஊர் நாட்டாம சொன்னா? நீங்களா தப்பா புரிஞ்சுக்க நான் என்னடா பண்ணுவேன்? போங்கடா, போய் வேலையை பாருங்கடா. எங்க இந்த கணக்கு? ஏமா அழுகுற? டேய் வாடாங்க. இம்புட்டு கான்ல ஈ விடிச்சிங்க, மண்டை ஆளையும் பாரு. குறாங்க. இந்தம்மா தோலை உரிச்சு போடு ராஸ்கல். பிள்ளைய பக்க சொன்னா அரிசி முட்டையை பத்தி விட்டுருக்காங்க.
இவ்வளவு சீக்கிரம் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
நீங்க வேற, உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நாங்கள ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதனாலதான் உடனே நிச்சயதார்த்தம் வச்சுக்கிட்டோம்.
நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும்ல.
டே அழகு இவங்களை விட்டா பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஐயா,
நிச்சயத்துக்கு முன்னாடி லைட்டா அந்த பொண்ணை பாத்துடணும்டா.
ஐயா என்னையா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க?
என்னது
ஒண்ணு இல்ல, இப்ப லைட்டாவும் பார்க்க முடியாது, ஸ்ட்ரைட்டாவும் பார்க்க முடியாது. ஐயா அன்னைக்கு பொண்ணை பாக்குறியான்னு கேட்டப்ப நீங்க பார்த்தா போதும்னு சொன்னீங்கல்ல. இப்ப பாதியில பாக்கணும்னா அந்த பொண்ணு எங்க இருக்கு, எந்த ரூம்ல தெரியும்னு எவனுக்கு தெரியும்?
இப்ப என்னடா பண்றது?
மாப்பிள்ளை தம்பி குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
அது ஒண்ணு இல்லைங்கய்யா, என்னடா வீடு ரொம்ப பெருசா பிரமாண்டமா இருக்கே, உள்ள போயிட்டோம்னா மறுபடியும் வந்த வழி தெரியுமா ஐயா கேட்டாரு. அது போய்
நான் ஒருத்தன். ஏய், மாப்பிள்ளை கூட்டிட்டு போய் வீடெல்லாம் சுத்தி காட்டு.
சரிங்க ஐயா, வாங்க போலாம்.
ஆ
டேய் கெஸ்ட் நெக்ஸ்ட்.
இது கிச்சன் ரூமு, சமையல் வேலையெல்லாம் நடக்கும்.
ஏண்டா அப்புறம் என்ன இங்க சவரம் பண்ற வேலையா நடக்கும்? போடா போய் அடுத்த செக்ஷனை காட்டு போ.
வாங்கய்யா வாங்க, இதாங்க சாமி ரூமு, பூஜை எல்லாம் நடக்கும்.
டேய் எது எது எங்கெங்க நடக்கணுமோ அதாவது அங்கங்கதான்டா நடக்கும். படுத்தாதடா போடா. ஐயா இவன் என்ன நம்மள மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான வேலைக்காரன். அத்தி
ஐயா வாங்க, இதாய பாத்ரூமு, இங்கதான் எல்லாம்.
அம்மா கொலை பண்ணிடுவோம். போட உள்ள போட உள்ள போட.
ஐயா ஐயா
ஐயோ பயல, வாங்கயா போய் பொண்ணை பாப்போம்.
ஐயா தொங்க துணியா.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஐயா.
உனக்கு வருதா?
கர்மம் அது இல்லையா, இங்க ரூம் நிறைய இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே மார்க்கமா போனோம்னா பொண்ணை பார்க்க லேட் ஆகும். அதனால ஆளுக்கு ஒரு தொகுதியா பிரிச்சுக்கிட்டோம்னா, இல்ல ஆளுக்கு ஒரு பக்கமா போனோம்னா பொண்ணை ஈஸியா பாத்துக்கலாம். என்ன நான் சொல்றது? நான் முதல்ல பொண்ணை பாத்துட்டேன்னா விசில் அடிச்சு உங்களுக்கு சிக்னல் தருவேன், வந்துருங்க. போலாமா? பொண்ணு எந்த ரூம்ல இருக்குன்னே தெரியலையே. இந்த ரூம் பார்த்தா இருக்கும், போய் பாப்போம்.
ஐயா
ஐயோ ஆசிட் அடிச்சுட்டாங்களே, ஆசிட்.
என்னையா தோல் உரிப்பன்னு சொன்ன?
ஐயோ நல்ல கண்ண லொல்ல கண்ணாக்கிட்டாங்களே ஐயா.
தம்பி தம்பி என்னாச்சு தம்பி?
ஆனா அறிவு கெட்டவனே, ஆசிட் அடிச்சுட்டாங்கன்னு சொல்றேன், என்ன ஆச்சுன்னு கேட்கிறா? கூறு கெட்டவனே, செவிட்டு பயலாடா அடிக்கி.
என்னடா சொன்ன?
ஏன்டா அடிக்கிற?
அறுபது வயசு கிழவனை பார்த்து வாடா போடா நான் பேசுறேன்.
எது கிழவனா? ஐயா மன்னிச்சுக்க ஐயா, கண்ணை வஞ்சவனுக்கு வயசு எப்படியா தெரியும்? இந்த ஆசிட் அடிச்சவன் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க ஐயா.
விளையாட்டுக்கு எவனாவது பண்ணிருப்பான், அதை போய் பெருசா நினைச்சுக்கிட்டு போயா போயா.
எது விளையா விளையாட்டுக்கு ஆசிட் அடிச்சுக்கலாம்? ஏண்டா விளையாட்டுக்கே ஆசிட்னா நெசத்துக்கு எதை கொட்டில அடிப்பீங்க? என்னடா நடக்குது இந்த வீட்டுல? ஐயா பூபதி ஐயா, ஐயா
டேய் என்னடா பொண்ணை பாத்தியா?
எங்கேயா பொண்ணு பார்க்க விட்டாங்க, அதுக்குள்ளதான் கண்ணுல ஆசிட் அடிக்கிறாங்களே இந்த வீட்டுல. ஜாக்கிரதையா இருக்கு ஐயா, அரசியலை விட மோசமானவன்லாம் இங்க இருக்கியா.
அங்கிள், நீங்க தானே கல்யாண மாப்பிள?
ஆமா, என்ன விஷயம்?
இல்ல, கல்யாண பொண்ணு உங்களை பார்க்கணுமா?
எங்க?
அதோ அந்த ரூம்ல.
என்ன யோசிக்கிறீங்க? சட்டு புட்டுன்னு கிளம்புங்க, ஒத்த கல்யாச்சும் பொண்ணை பாப்போம். ஐயா ஐயாவுக்கு ஏத்த அபிநய சரஸ்வதியே இருக்குதுயா. ஐயோ அங்க வெக்கத்தை பாருங்க. ஐயா ஐயாவுக்கு வெக்கத்தை பாருடா.
உங்களை பாக்குறதுக்காக ஐயா காலையில இருந்து இந்த வீடு பூரா லோ லோ லோன்னு திரிஞ்சு காலுகையெல்லாம் அசந்து போய் வந்திருக்காருமா. லேசா உங்க முகத்தை கொஞ்சம் திருப்புங்கம்மா. ஏம்மா திரும்புங்களேன். உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ, திருப்புங்கம்மா. மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம். அம்மா பாத்துட்டாங்க, அப்பா பாத்துட்டாங்கன்னு நம்பி நீங்க ஓகே பண்ணிட்டீங்களே ஐயா. எல்லாரையும் பாலுங்கணத்துல கல்ல கட்டி தான் தள்ளுவாங்க, ஆனா உங்களுக்கு இதை கட்டி தள்ளிட்டாங்களே.
யாரு உங்க ஃப்ரெண்டா? என்னங்க?
ஐயா
என் பொண்ணை பத்தி நானே பெருமையா பேசக்கூடாது. அவ ஒரு மகாலட்சுமி மாதிரி.
ஐயா சிலிப்பாயிட்டீங்களா? நானும் சிலிப்பாயிட்டேன் ஐயா. இவங்க மகாலட்சுமிய காலண்டர்ல கூட பாத்திருக்க மாட்டாங்க போட்டிருக்கேன். அதை எப்படியா அந்த பொண்ணை கட்டுறதுக்கு நானே ஒத்துக்கிற மாட்டேன். உங்களை எப்படி மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்தாங்க?
கல்யாணத்தை நம்ம வீட்டுல வச்சுக்கிருவோம். உங்க சொந்த பந்தத்தை எல்லாம் கூட்டிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்துருங்க. கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடலாம்.
முடிஞ்சு போச்சியா? எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க வேணான்னா கூட நம்ம ஐயா விட மாட்டார் போட்டிருக்க. அப்படித்தியா?
அங்கிள்.
போடா.
என்ன சின்ன பையனை ஏன் விரட்டுறீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்கய்யா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நிச்சயார்த்தம் பண்ண போறோம். அதுக்குள்ள என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா?
அதுல ஒண்ணும் தப்பு இல்லை, இதெல்லாம் இப்ப சகஜம்தான்.
அந்த பொண்ணு வந்துட்டு ஏதோ பேசணுமா, போய் பேசிட்டு வா. இல்லப்பா வேணாப்பா. ஏய், நீ என்னப்பா பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க, போய் பேசிட்டு வா.
போப்பா, அதான் நிச்சயம் பண்ண போறோம்ல, போய் பேசிட்டு வா.
ஆமாங்க, பேசிட்டு வர்றது என்ன தப்பு?
போ.
போங்க பூ. ஐயா, திரும்ப திரும்ப அந்த ஆனாலைய பாக்குறதுக்கு என் நெஞ்சில சத்து கிடையாது. அதை பாக்குற தைரியமும் தெம்பும் உங்களுக்கு தான் இருக்கு. நீங்களே போய் பாருங்க, போங்க. உங்க தலையெழுத்தை மாத்த யாரால முடியும்? அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
நீ ஏதோ பேசணும்னு சொன்னியா? எங்க அப்பா வார்த்தைய என்னால தட்ட முடியாது. நீ தான் அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும். உன் வீட்டுல சொல்லி என்ன பிடிக்கலன்னு சொல்லணும். Please please.
நீயா? நீ எங்க இங்க?
நான் தானே கல்யாண பொண்ணு.
அப்ப அது
அது வேலைக்கார பொண்ணு, சும்மா விளையாட்டுக்காக அப்படி பண்ண. அப்பா கிட்ட சொல்லிடுவா எனக்கு உங்களை பிடிக்கலன்னு.
நான் வேற ஏதோ.
போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, போனவர் இன்னும் காணாம. ஒருவேளை குண்டாங்கூரா எதுவும் மாட்டிக்கிட்டாரோ? போய் பாப்போம். ஆஹா, இது அது இல்ல. ஐயோ, ஐயா எஸ்கேப் ஆயிட்டாரு, நம்ம சிக்கிட்டோமே. அன்னைக்கு மெட்ராஸ்ல கையில பிராந்தி கிளாஸோட பார்த்தவங்களாச்சு. இப்ப ஐயாட்ட போட்டு விட்டா நம்ம சோழியே முடிஞ்சு போகுமே சாமி. இப்படியே நகன்ற வேண்டியதான்.
ஏய்
ஐயா
இங்க வாடா.
கூப்பிட்டீங்களா ஐயா? ஐயா
யாருன்னு தெரியுதுல்ல? மெட்ராஸ்ல பார்த்தோம்ல.
நான் முத முதல்ல இவரு தானே பார்த்தேன். கையில கிளாஸோட இருந்தாரு.
கிளாஸா?
ஆமா,
ஏய் என்னடா?
ஐயா,
அது வந்து நான் உங்க வீட்டுக்கு வந்தப்போ யாரு என்னன்னு தெரியறதுக்கு முன்னால இவரு தானே கிளாஸ்ல காஃபி எல்லாம் கொடுத்தாரு.
ஓஹோ.
ஐயோ ஐயோ, கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ.